உங்கள் வாழ்க்கையில் எந்த எந்த நீங்கள் கேள்விக்குறியோட கவலையோடு இருந்தாலும், எதுவாக இருக்கட்டும், உங்கள் பொருளாதாரத்தை குறித்து, உங்கள் எதிர்காலத்தை குறித்து எந்த கவலையில் இருந்தாலும், அந்த அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கையிலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு எந்த வழியே இல்லை, சோர்ஸே இல்லை அப்படின்னு யாராவது இருப்பீங்கன்னா, எல்லாருமே அப்படி இருக்க மாட்டோம். ஆண்டவர் கிருபையில் நல்லா இருக்கிறோம் நம்ம எல்லாருமே. ஆண்டவர் சூப்பராக வச்சுருக்கிறார் நம்ம எல்லாரையும், சரிங்களா? எல்லாருமே நல்லா இருக்கிறோம். ஒரு சில பேருக்கு ஒருவேளை இந்த டைமில், அதுக்காக யாருமே விசுவாசத்தை குறையப்பட்டிருக்கிறீங்க அப்படி கிடையாது. பவுல் சொல்கிறாரு, எல்லாரும் எப்பொழுதும் விசுவாசமாக இருப்பதில்லையா. சில நேரம் குறைபட்டிருக்கும், சில நேரம் சில நீங்கள் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கும், சில நேரம் உங்களுடைய சூழ்நிலை அப்படி இருக்குமா இருக்கும். அதனால் நீங்கள் கஷ்டப்படுறதுனால, நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நீங்கள் வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறீங்க அப்படி இல்லை. வீக்கு தான். ஆமாம், இன்னும் நம்ம வளர்ந்தோம்னா இன்னும் சூப்பராக இருப்போம், இன்னும் சாட்சியாக இருப்போம், இன்னும் சந்தோஷமாக இருப்போம், இன்னும் உற்சாகமாக இருப்போம். அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை, சரிங்களா? ஓகே. அப்போது இன்றைக்கி கர்த்தர் என்னோடு சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அதுவும் கடந்து போகணும்னு உலகத்தார் சொல்லுவாங்க. இல்லை இல்லை, இதுவும் கடந்து போகணும்னா உண்மைதான், உலகத்தார் அப்படி அப்படி போயிட்டே இருக்கும். ஆனால் நமக்கு கடந்து போகும் அல்ல, சொல்லுங்கள், காரியம் மாறுதலாய் முடியும். கரங்களை தட்டி ரொம்ப முக்கியம். உலகத்தை சொல்லுவாங்க, இதுவும் கடந்து போகும், இதையும் பழகிடலாம், இந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணிடலாம், ஆ இந்த சுகரோடு வாழ்ந்து பழகிடலாம், ப்ரெஷரோடையும் வாழ்ந்து பழகிடலாம், இதுவும் கடந்து போகும், இந்த பிரச்சனையும் கடந்து போகும், அப்படி இப்படிமா அப்படி சொல்ல வரல. ஆமாம், இங்கே காரியம் மாறுதாய் முடியும். எங்கே கர்த்தருடைய கிருபையினால கடந்து போகாது, காரியம் மாறுதலாய் முடியும். கர்த்தருடைய வல்லமையினால அதை நீங்கள் ஜெயிப்பீங்க, அந்த பிரச்சனையை ஜெயிப்பீங்க. ஓகே, அதனால் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனை எதுவாக இருக்கலாம், மேபி பண பிரச்சனையாக இருக்கலாம். பணம் வர்றதுக்கான சோர்ஸ் இல்லைன்னா கர்த்தர் அடுத்த வார்த்தை, புதிதான பண வரவுகள் உங்களுக்கு வரும் இயேசு நாமத்தினால். கரங்களை தட்டி தீர்க்க தரிசனமான அந்த வார்த்தையை பிடிச்சுக்கோங்க. உங்களுக்கான வாசல்கள் திறக்கும், உங்களுக்கான வாசல்கள் திறக்கும். உங்களுக்கு வர வேண்டிய விதமாய் பணம் வந்து சேரும். எப்படிடா இந்த கடன் அடைக்க போகிறோம், எப்படிடா இந்த பொருளாதார பிரச்சனையை சமாளிக்க போகிறோம், எப்படிடா பிள்ளைகளை படிக்க வைக்க போகிறோம், எதுக்குமே நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு சோர்ஸே இருக்காது. எப்படி இது இந்த வழியே இல்லையே, எனக்கு ஆதாரமே இல்லையே, எப்படி இருக்கும்போது எப்படி நான் தைரியமாக இருக்கிறது? கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நமக்கு தெரியும் தான். கர்த்தர் நம்மளை விடுவிப்பார், தெரியும் தான். பட் ஆனால் எனக்கு அதுக்கான சோர்ஸே இல்லையே, ஆமாம், இப்போ சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்க அப்படின்னு, ஒருவேளை தப்பாக எதுவும் முடிஞ்சிருமோ அப்படின்ட்டு நீங்கள் பயந்தீங்கன்னா, இல்லை இல்லை கவலைப்படாதீங்க. கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கான வாசல் திறக்கும்.
உங்களுக்கே தெரியாமல் கர்த்தர் உங்களை உருவாக்கிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கான வழிவாசலை திறப்பார். உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் தேடி வரும். நான் அப்படியே பிளஸ் பண்ணுறேன். எத்தனை நம்புறீங்க? புது வழியில் உங்களுக்கான பண தேவையை கர்த்தர் சந்திப்பார். ஆமேன். அப்படி கஷ்டத்தோடையும் நஷ்டத்தோடையும் வாழ விட மாட்டார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை தூக்கி எடுப்பார். ஆமேன். நீங்கள் ஏதாவது பாவ காரியங்கள்லேருந்து மீண்டு வர முடியாமல் இருந்தால் கூட அதிலிருந்து தேவன் உங்களை ரட்சிப்பார். நம்புறீங்களா? ஆமேன். எதுவாக இருக்கட்டும், இன்னைக்கு நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கட்டும், நீங்கள் விசுவாசத்தில் கூட இருக்கிறீங்க, ஹையாக இருக்கிறீங்க, குறைஞ்சிருக்கிறீங்க, நீங்கள் ரட்சிக்கப்பட்டு இத்தனை வருஷம் ஆகுது, நீங்கள் நல்லா பைபிள் படிப்பீங்க, பைபிள் படிக்க மாட்டீங்க, எதுவாக இருக்கட்டும், உங்கள் உங்கள் சூழ்நிலை எப்படி இருக்கட்டும், நீங்கள் ஜெபம் பண்ணுறதில்ல, ஜெபம் பண்ணுறீங்க, நல்லா ஜெபம் பண்ணுறீங்க, நல்லா ஜெபம் பண்ணுறதில்ல, எந்த நிலையில் இருந்தாலும் எல்லாருக்கும் பொதுவான வார்த்தை, தேவன் இதிலிருந்து உங்களை ரட்சிப்பார். ஆமேன். உங்களுக்கான வாசல்களை திறப்பார். ஆமேன். உங்களை வேறு வழியாய் நடத்தி கொண்டு போவார். ஆமேன். உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். ஏன்னா நீங்கள் பிள்ளை, அவர் அப்பா. ஆமேன். ஆமாம், அவர் உங்களை தேடி உங்களுக்காக அவர் பரலோகத்தையே விட்டு வந்தார், உங்களை என்னை ரட்சிப்பதற்காக. தேவன் தம்முடைய சொந்த குமாரனையே இந்த பூமிக்கு அனுப்பினார். தம்முடைய சொந்த குமாரன் கிறிஸ்து பரலோகத்தையே விட்டுட்டு வந்தார் நமக்காக. ஓகே, வந்து இங்கே வந்து அடிமையின் ரூபம் எடுத்து நமக்காக வாழ்ந்தார். யாருக்காக? நமக்காக. சொல்லுங்க, கர்த்தர் இந்த பூமிக்கு வந்தது நமக்காக. தேவன் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறதே நமக்காக தான். எத்தனை நம்புறீங்க? நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் தேவன் இயங்கிட்டு இருக்கார் இல்லையா? ஆமாம். எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? தேவன் தனக்காக இயங்கிட்டு இருக்கிறார் நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை. சொல்லுங்க, தேவன் நமக்காக தான் இயங்கிட்டு இருக்கிறார். ஒவ்வொரு நிமிஷமும் நமக்காக இயங்கிட்டு இருக்கிறார், நம்மை கொண்டு இயக்கிட்டு இருக்கிறார். கரங்களை தட்டி ஹல்லேலூயா. தேவனுடைய விருப்பமே அப்படித்தான். இந்த பூமி முழுவதும் தேவனுடைய மகிமையினால் நிரப்பப்படணும். இந்த பூமி ஒழுங்கின்மை வெறுமையுமான பூமியை சூப்பராக்குனதே இந்த பூமி முழுவதும் தேவனுடைய மகிமையினால் நிரம்பி வழியணும். இந்த தி- பூமி முழுவதும் தேவனுடைய ஜனங்கள் ஆமாம் பலுகி பெருகி பூமியை நிரப்பி ஆண்டு கொள்ளணும். அவருக்கு சாட்சியாக இருக்கணும். அவருடைய ராஜ்யத்தை கட்டணும். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். இதுதான் அழைப்பு. எல்லார் மேலேயும் இந்த அழைப்பு இருக்கு. இது எல்லாத்துக்காகவும் தேவன் ஒவ்வொரு நிமிஷமும் இயங்கிக்கிட்டே இருக்கிறார். அதில் நீங்கள் இருக்கிறதுனால எல்லார் மேலேயும் அந்த அழைப்பு இருக்குது, உங்கள் மேலேயும் அந்த அழைப்பு இருக்குது. உங்களுக்காகவே தேவன் இயங்கி கொண்டு இருக்கிறார். ஓகே, விசுவாசிக்கிறீங்களா? Okay, God bless you.